Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கந்த சஷ்டி திருவிழாவின் சிகர நிகழ்வான சூர சம்ஹாரத்திற்கு பிறகு நடைபெறும் திருக்கல்யாண வைபவம் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முருகன் ஆலயம் பழனி. பழனி முருகன் ஆலயத்தில் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும் நாள், நேரம், தேதி குறித்த விவரங்கள் இதோ உங்களுக்காக. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்குமே தெரியப்படுத்துங்க. ஏழாம் திருநாள், அதாவது ஐப்பசி பதினொன்று இருபத்தெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு மேல் பதினொன்று முப்பது மணிக்குள் தனுர் லக்னத்தில் மலைக்கோவிலில் அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத சண்முகருக்கு திருக்கல்யாணம். இரவு ஏழு மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் ரிஷப லக்னத்தில் அருள்மிகு பெரிய நாயகி அம்மன் திருக்கோவிலில் அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத முத்துக்குமார சுவாமிக்கு திருக்கல்யாணம். அருள்மிகு பெரிய நாயகி அம்மன் திருக்கோவிலில் அருள்மிகு முத்துக்குமார சுவாமி தங்க குதிரை வாகனத்தில் திருவுலா காட்சி நடைபெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.